அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 56வது அதிகாரமாக உள்ள கொடுங்கோன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 560வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கொடுங்கோன்மை என்பதற்கு கொடுங்கோல் ஆட்சியின் தீமைகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 560வது திருக்குறளை காண்போம். ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். நாட்டை ஆளும் அரசன் மக்களை முறை செய்து காக்க தவறினால் பசுக்கள் பால் தராமல் போய்விடும். கற்றறிந்த சான்றோர்கள் தாம் கற்ற நூலினை மறந்து போவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: ஒரு நாட்டை ஆளும் அரசன் மக்களை முறை செய்து காக்க தவறினால் நாட்டில் உள்ள பசுக்கள் பால் தராமல் போய்விடும். கற்றறிந்த சான்றோர்கள் தாம் கற்றன நூலினை மறந்து போவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.